போறாங்க. அந்த அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது பின்னாடி இருக்கக்கூடிய மஃமூம்கள் அவர் எந்த நிலையில இருக்காருன்னு தெரியல, உள்ள கீழே சஜிதா நிலைக்கு போய் போய் சேரல. ஆனா அல்லாஹ் அக்பரை முடிச்சுட்டாரு. ஆனா இவங்க முன்கூட்டியே போயிடுறாங்க அப்படின்னா இது எப்படி?
அதாவது கேள்வி என்னன்னா, இமாம் வந்து சுஜூதுக்கு செல்கிறார். அதாவது ருக்குவிலிருந்து எழுந்து நிலைக்கு வந்ததற்கு பிறகு இமாம் சுஜூதுக்கு செல்கிறார். இப்ப இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிட்டு சஜிதாக்கு போறாரு. ஆனா இமாம் போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே சில பேர் என்ன செய்வாங்க, கொஞ்சம் எக்ஸ்பிரஸ் ஸ்பீட்ல போறவங்களாம் போய் சஜிதால போய் லேண்ட் ஆயிடுவாங்க. கரெக்டா? அப்படி செய்யலாமா? ஏன்னா அவங்களுக்கு தெரியல இமாம போறது, அவங்க ஏன்னா சஃப்ல பின்னாடி நிக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க. பொதுவா வந்து சுன்னா என்ன அப்படின்னா, நாம கொஞ்ச நேரத்துக்கு கூட அந்த சப்ஜெக்ட்ல விளக்கும் போது சொன்னோம், சுஜூதுக்கு போகும்போது இமாம் சஜிதாவுக்கு போற வரைக்கும் தாமதிக்கணும். இமாம் சஜிதாவுக்கு போற வரைக்கும் தாமதிக்கணும். ஏன்னா சஹாபாக்கள் அப்படித்தான் செஞ்சாங்க. நாங்கள் யாரும் எங்களுடைய முதுகை வளைக்க மாட்டோம் இது வரைக்கும் ரசூலுல்லாஹி அவர்கள் சஜிதாவுக்கு போற வரைக்கும். போன பிறகுதான் வளைப்ப வளைக்கவே செய்வாங்க. ஆனா இங்கெல்லாம் என்ன வழக்கம், அவர் சமியல்லாஹு லிமன் ஹமீதான்னு சொல்லிட்டாலே அடுத்து இவங்க என்ன செஞ்சிருவாங்க, இந்த ரன்னிங் ரேசர் சொல்லுவாங்க இல்லையா, ரெடி ஸ்டடி கோ அப்படின்ற மாதிரி. அது மாதிரி இவங்க என்ன செஞ்சிருவாங்க, ஒரு ப்ரிப்பரேஷன் வந்துருவாங்க. அது மாதிரி வரக்கூடாது, அது செய்ய தவறு. இமாம் ஒரு சுஜூதுக்கு போன பிறகுதான் கம்ப்ளீட்டா நம்ம போகணும், சரிங்களா? அதனால தான் அந்த இடத்துல பர்டிகுலரா இந்த இப்ப நீங்க கேட்ட கேள்வியோட சம்பந்தப்பட்டுதான் சஹாபாக்குடைய அறிவிப்பே இருக்கு. ஹதீஸ்கள் எப்படி வருது, ரசூலுல்லாஹி அவர்கள் சுஜூதிற்கு போற வரைக்குமே நாங்க என்ன செய்ய மாட்டோம், எங்களுடைய முதுகுல வளைக்கவே மாட்டோம்னு சொல்றாங்க. இப்ப வளைக்கவே கூடாது அப்படின்னு சொன்னா இப்ப அது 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 பின்தொடர்ந்து செய்யக்கூடிய காரியம். அதனால நம்ம சொல்லலாம், அல்லாஹு அக்பர் என்று அவர் சொல்லும்போது எப்படி சொல்லலாம், அந்த ஆக்ஷனும் தக்பீரும் ஒரே நேரத்தில் இருக்கணும். பல இமாம் என்ன செய்வாங்க, அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுதான் அவர் என்ன செய்வாரு, போவாரு இல்லையா? சில பேர் என்ன செய்வாங்க, நேரா போயிடுவாங்க, போயிட்டு அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. ரெண்டுமே பிழை, ரெண்டுமே பிழையான விஷயம். அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதும் அந்த செயலை செய்வதும் ஒரே நேரத்தில் அமைந்திருக்கிறோம். அதான் அதனுடைய தர்த்தீபு, சரிங்களா?